அது அந்த ஸ்பிரிட்டில் உள்ள ஸ்பிரிட் உங்களுக்கு அலர்ஜியாக இருக்கலாம், அல்லது அந்த ஃப்ளேவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் எல்லாம் உங்களுக்கு அலர்ஜியாக இருக்கலாம். அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அதை அவாய்ட் பண்ணணும், அவ்வளோதான். சென்ட் அடிச்சுட்டு வந்தோன்னா சிலருக்கு தலைவலி வந்துடும், பயங்கர தலைவலி வந்துடும், சிலருக்கு தும்மல் வந்துடும், சிலருக்கு என்னெல்லாமோ பண்ணோம். அது உங்களுக்கு ஒத்துக்கலைன்னு அர்த்தம். ஒவ்வாமை ஒரு அலர்ஜி உங்களுக்கு இருக்குது, அது ஒத்துக்கலைன்னா அதை கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸ் எப்படி பிளேஸோ அங்கே வந்து இதை அவாய்ட் பண்ண முடியாத பிளேஸ் இருந்தால் உங்கள் ப்ரொஃபஷனை தான் மாற்றிக்கணும். அந்த சென்ட்டு அதிகமாக புழங்குற இடமா இருந்தால் அது இல்லாத ஒரு சூழலை தான் நீங்கள் உருவாக்கணும். அந்த மாதிரி சூழலில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியதான். இது வந்து அந்த ஆன்டி அலர்ஜி மாதிரி ரெஸ்பிரேட்டரி உங்களுக்கு வீசிங் மாதிரி எதுவும் வந்துன்னா அதுக்கு மாத்திரையை போட்டுக்கலாம். என்ன கம்ப்ளைண்ட் என்ன வருதுன்னு தெரியல உங்களுக்கு. இச்சிங் மாதிரி வருதா, இல்லை தடுப்பு தடுப்பாக விழுதா, அல்லது ஹெட்டேக் வந்துடுதா? இந்த ஹெட்டேக்கெலாம் வருதுன்னா நம்ம அதை அதுக்கு சும்மா சாதாரண பேராசிட்டமால் தான் போடலாம். மற்றபடி அது டெய்லி நீங்கள் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறோம், பிரச்சனையாக இருக்குன்னா சென்ட் போட்டவங்கள உள்ளே விடக்கூடாது, அவ்வளோதான். நம்ம சூழலை மாற்றிக்கணும். சென்ட் இல்லாத அப்படி தான் செய்ய முடியும்.